அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தெரிஞ்சு கொள்ள வேண்டிய, அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஜோதிட ரகசியம் சிலவற்றை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு, மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், ராகு ஆதிக்கம் பெற்ற திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், மேச ராசியில் அடங்கிய அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதத்திலும், விருச்சிக ராசியில் அடங்கிய விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் தோன்றியிருக்கும் செவ்வாய் தோஷம் இல்லை என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதேபோல் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அதுக்கு பொருத்தமான செவ்வாய் தோஷம் உள்ளவரை திருமணம் செய்து வைப்பதே சிறப்பான அம்சமாகும், கருத்தில் கொள்ளுங்க. பிறந்த நட்சத்திரம் அன்று என்று அமைகிறதோ அன்றுதான் ஜாதகர்கள் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும். அப்போ தான் அதோடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரே கிழமையில் 3 திதி 3 நட்சத்திரம் 3 யோகம் ஆகியது அமைந்தால் அந்த நாள் யோகமான நாளாகும், கருத்தில் கொள்ளுங்க. ஒருவருக்கு 3 ஆண் பிறந்து நான்காவதாய் பெண் பிறந்தாலும், அல்லது 3 பெண் பிறந்து நான்காவதாய் ஆண் பிறந்தாலும் அந்த ஜாதகத்தில் தோஷமாகும். அவங்களுக்குள் எப்போதும் வாழ்வில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் சகட தோஷத்துக்கு பரிகாரமாய் பௌர்ணமி விரதம் இருப்பதும், யானைக்கு வெல்லம் பச்சரிசி ஆகியவை கொடுப்பதும், சதுர்த்தி அன்று விரதம் இருப்பதும் நன்மையை தரும், கருத்தில் கொள்ளுங்க. சனியும் சுக்கிரனும் கூடி நின்றால் அவர் காமுகராக இருப்பார். அதேபோல் சுக்கிரன் நின்ற ஸ்தானத்தில் இருப்பது ஏழில் சனி இருந்தாலும் அவர் காம கொடூராக இருப்பார், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது சுக்கிரன் நின்ன ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் அவர் காம கொடூரராக இருப்பார், ஆண்மகன்.
ரிஷப லக்கணக்காரர்களுக்கு பெரும்பாலோர் எதற்கும் அஞ்சாமல் தமது சொந்த காலிலே நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படியும் பிரபலமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாகவே அவர்களுக்கு அமைப்பு அமையும். ஒரு குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பெண் பிறப்பதே நல்லது என்று நமது சாஸ்திரம் கூறுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. சித்திரை, ஆடி ஆகிய மாதங்களில் ருதுவான பெண்ணின் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இராது எனது நமது சாஸ்திரம் தெரிவிக்கிறது. அதாவது சித்திரை, ஆடி ஆகிய மாதங்களில் வயதுக்கு வரும் பெண்கள் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அந்த மாதத்தில் வயதுக்கு வந்தால் வீட்டில் யாருக்காச்சும் ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையும் சரியாக அமையாது. குரு கேது ஆகிய கூடி கூடி இருந்தாலும் கேதுவை குரு பார்த்தாலும் விசேஷமாகும். அந்த அமைப்பு நேருக்கு காமராஜர்களுக்கு அமைந்திருக்கிறது. கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ கூடி ஒரே ராசியில் இடம்பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எழுத்து தொழிலில் சிறப்புற்று விளங்குவார். இந்த அமைப்பு அறிஞர் அண்ணாவுக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் உள்ளது. கருத்தில் கொள்ளுங்க. ஒருவருக்கு ஜன்னல லக்கணம் சிம்மமாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அதுவே கடைசி பிறவியாகும். மறுபிறவி என்பது இல்லை. ஒருவர் சகல அனுபவங்களும் பெற்று அனுபவித்துவிட்டு வயது என குறிப்பிடத்தக்கது என்பதாகும். அதாவது ஒருவர் சகல அனுபவங்களும் பெற்று அனுபவித்துவிட்டு வயது என குறிப்பிடத்தக்கது என்பது ஆகும். இப்படிப்பட்ட வயது பார்த்தீங்கன்னா 80 வயதுக்கு மேல் ஒருவர் இறந்தால் அச்சாவினை கல்யாண சாவு என்று மங்கள மரணம் என்றும் நமது சாஸ்திரம் கூறுகிறது. ஜனன காலத்தில் சுக்கிரன் என்ற ராசியில் கோச்சாரப்படி குரு வந்தாலும் பார்த்தாலும் திருமணம் நடைபெற அமைப்பு ஏற்படும். ஆனால் திருமண வாழ்வு சுகமாக அமையாது. ஒரு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனை சனி பார்த்தால் தம்பதிக்குள் ஒற்றுமை இருக்காது. அதேபோல் சுக்கிரனும் குருவும் இணைந்து 8இல் இருந்தால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். இருவருக்கும் பிரிவினை ஏற்படுத்தி விவாகரத்து ஏற்படுத்திவிடும். ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்த்தால் உச்ச பலனின் முக்கால் பங்கு பலன் ஏற்படுத்தி தரும். அதேபோல் ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு எத்தனையாவது இடத்தில் இருக்கிறது என்பதை உன்னிப்பாக பார்க்க வேண்டும். 11ஆம் இடமாக ஆதாய ஸ்தானத்தில் இருந்தால் பலன் அதிகமாகவும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தால் அந்த கிரகத்தின் பலன் குறைவாகவும் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஜாதகத்தின் சில ரகசிய விதிகள். இது கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களும் நான் ஜோதிடத்தில் பார்த்த நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய கருத்துக்களை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.